வணக்கம் நண்பர்களே, மேய்ச்சலுக்கு போகிறோம். காலேஜில் இன்றைக்கி ஃபங்க்ஷன் நடக்குது. பேண்டு பாட்டுமாக்குறாங்க, ஒரே அமக்கலமாக. அந்த சத்தத்தில் எடுத்தால் கேட்காது. பா பா பா. ஓடு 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 ஓடு. ஹே ஓ ஓ, தண்ணி தான் போகுது, அது கூட பயப்படுறீங்க. போங்க. மணி 8 மணி வரைக்கும் காயுது, இன்னமும் காஞ்சிருந்தாங்க. ஹேய் ஹேய் ஹேய், அப்படி நின்று காணுங்க. ஓடு ஓடு இவ்வளோ ஓடியா. பா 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 பா. குட்டியம்மா நீயா? நீ துண்ண மாட்ட. ஹ ஹ ஹ. பூனை போட்டால் அப்படி போடுங்க, அது கூட. ஹ. தழைய துண்ணுன்னா அது சோறன்றது மயிலா. டா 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 டா. ஹ. கையில் வேப்பந்தாய் துண்ணே, நேற்று துண்ணிங்களா இன்றைக்கிண்ணா? இன்னொரு களைக்குது, தரேன், துண்ணா தான் தரேன். அதையும் எடுத்தாந்து போட்டேன். இது துண்ண மாட்டேங்குது தையா, முத்தி தான் போய்க்குது. அதனால முத்தி வதங்கி போயிடுச்சு, அதனால் அது துண்டுட்டாங்களாட்டுங்குது. இதுக்கப்புறம் வெட்டக்கூடாது. இதுக்கான வழி சீர் பண்ணி போய் வெட்டுன்னு வரேன். அம்மா வந்துடும். வெறும் முள்ளாக காந்தது, இன்னும் உள்ளே கிடக்குது. போய் இதுக்கு வருவோம் ரிட்டன். இன்னைக்கு வேப்பந்தாயை தான் வாங்க. ஹ.
அங்கே கொடிக்குது, அது எப்படி வெட்டுறதுன்னு தெரில. வழி பண்ணிட்டு தான் வெட்டணும். பார்க்கலாம். கொடியை வெட்டலான்னு பார்த்தா அது எப்படி இப்படி வந்துச்சுங்க. வழி பண்ணி போகிறதுங்காட்டியும் கேணிக்காக போட்டு அப்போ தான் வெட்டி போடணும். ஆ ஏடா போயிரு ஜாக்கியா, ஏன் போயாரா ஜூலி? அதை போய்க்கிறா பாரு, போ அங்கறா பாரு ஜூலி, போடா அப்படிக்கா. கத்தியில் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். போ, நான் போய் எடுத்துன்னு வரேன். போங்க உள்ளே போய் மேய்ச்சிட்டு வாங்க. கொடிக்கு என்ன துளுத்து வந்துக்குதா பாருங்க, போங்க. ஏய் ராமணி போ அப்படி போ. ஏய் ஓடு ஓடு ஓடு. அப்புறம் கத்தி கிடப்பேன். உள்ளவே வர முடியாது, அது மாதிரி இருந்தது. மொத்தம் வெட்டுக்கிறாங்க. உதாராக இருந்தது இந்த இடம். இந்த ஜவட்டியல் மரம் நான் வெட்டி அதை மாட்டேன், குட்டின்னு கட்டுறதுக்கு அது வந்து அந்த இடம் துளுத்து வந்துக்குது. துளு விட்டோம் நல்லா. போ போ உள்ள போய் மேய்ங்க. கொடி கிடி எனக்கு தான் பாருங்க, போ. பா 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 பா. போக கொடி இருந்தது, அதை வெட்டிக்கிறேன். மீதெல்லாம் உள்ளே பூச்சிங்க, வரவே இல்லை. பா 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 பா. கையில மயிலே முத்தே ஒட்டுக்கா கரடி திருமலை ராசே வா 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 வா. வருவா வா, உள்ளே போயிட்டு இருக்கிறா. வா வா. ஹை கையில அது ஆளே காணோம், உள்ளே போயிடுது. உள்ளே பிடிச்சிங்களா அண்ணாண்ட பிடிச்சிங்களா தெரில.
இது வரைக்கும் தோண்டோம் போ, என்ன பண்ண முடியும்? ஹ, அண்ணான் தான் போயிட்டு போதும், போய் தெத்தின்னு வரேன். அது மொத்தம் உள்ளே போட்டுக்குது, எத்தனை கூட வர மாட்டேங்குது. வா வா. ஹ ஹ ஹ. அங்கே ஒரு கொடி இருக்குது, அது முள்ளுக்குதா என்னன்னு தெரில, போய் பார்க்கணும். அங்கேயே இருங்க, காலி இங்கே வராதீங்க. ஏய் வா வா. ஒரு கொடியும் கிடக்காது, அதான் வரவே இல்லை கூப்பிட்டா கூட. ஏய் வா, உள்ள வா. திருமலை வாடா. அம்மா போடா, வர போடா. போ, உள்ள போ, உள்ள போ. உங்களுக்கு எட்டாது, சீக்கிரத்தை பொறுக்குங்க. சீக்கிரத்தை பொறுக்கும்பா. இதோ வரா பாரு அம்மா. பின்னாடியே இருந்து சாப்பிடுவான் அவன். போ. ஹ ஹ, ஏய். ஹ. சீக்கிரம் சீக்கிரம் துண்ணுங்க. ஹ. மயிலா, அப்படி போ, கொடி துணு போய் அங்க. ஹ. என்ன அம்மா? என்ன உனக்கு? ஹ. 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 தூண மாட்டேன்றீங்க. தூணெல்லாம் போ. ஹ. அப்படியே மூச்சு நின்னுங்க. ஏய். சரிதான். இதுக்கு நான் வெட்டியாந்து போட்டேன். செல்லு வேறு பேட்டரி லோ ஆயிடுச்சு. ஃபுல்லாக தான் சார்ஜ் ஏற்றின்னு வந்தேன். 77% இருந்தது. திடீர்னு 0, எஸ், 7% காட்டுது. செல்லு மாற்றலாம் மாற்றலாம் பார்க்குறேன், மாற்ற முடியல. Bye friends. Charge ப்ராப்ளமால வீடியோ சீக்கிரமாக முடிக்கிறேன். பேட்டரியே நிற்கல.